ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். அதாவது 3/5/2024 சித்திரை மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தேவகுரு பகவான் மேற்கே காலை 10 மணிக்கு அஸ்தமனம் ஆகிறார். 2/6/2024 வைகாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு தேவகுரு கிழக்கே உதயமாகிறார். தேவகுரு அஸ்தமனத்தில் இருக்கும்போது குடமுழுக்கு, உபநயனம், முகூர்த்தம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் அசுரகுரு சுக்கிர பகவானின் வீட்டில் தேவகுரு போய் அஸ்தமனம் ஆகி இருக்கிறார். 1/5/2024 அன்று ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகி அடுத்த 2 நாளிலே குரு ஒரு மாதத்துக்கு அஸ்தமனத்திலே இருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் முழுமையாக நடக்காது. 2/6/2024 முதல் குருபகவான் உதயத்திற்கு பிறகு குருவின் சுயரூபம் தெரியும், நல்ல சுபத்தன்மை தெரியும். இந்த ஒரு மாத காலத்திற்கு எந்த ஒரு சுபகாரியமும் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதேபோல குழந்தைகளுக்கு இந்த ஒரு மாத காலம் அடிக்கடி உடல்நலக் குறைவுகள் ஏற்படும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தை அக்கறையை காட்டுங்கள். தனுசு ராசி லக்னம், மீன ராசி லக்னம், இந்த இரண்டு ராசிக்கும் குரு பகவான் தான் அதிபதியாவார். ஆகையால் தனுசு மீனம் ராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்கவும். கௌரவம், அந்தஸ்து, புகழ், பதவிக்கு ஒரு களங்கம், ஒரு கலக்கம் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். இந்த காலகட்டத்தில் மிகவும் விழிப்புணர்வாக இருக்கவும். அதே போல குரு திசை நடப்பவர்கள், குரு புத்தி நடப்பவர்கள், குரு அந்தரம் நடப்பவர்கள், தினமும் குரு ஓரை நடக்கும் நேரங்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வளவாக நல்ல பலன்களை கொடுக்காது. பல கோடிகளில் பல கோடிகள் பதுக்கி வைப்பார்கள் முதலாளிகள், வர்க்கத்தவர்கள். தங்கமும் நிலையான ஒரு விலைக்கு விற்காது. பணப்பஞ்சம் இந்த ஒரு மாதத்திற்கு தலைவிரித்தாடும். ஆகையால் பணத்தை கவனமாக கையாளுங்கள். இந்த ஒரு மாத காலம் விழிப்புணர்வாக இருந்து செயல்படுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.